இந்த மலையில தான் தீப்பிடிக்குது ராசா, மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசாங்கிற பல்லவி இருக்கு இல்லையா, இது நான் இப்பவும் சொல்கிறேன், வேற எங்கேயும் நான் சொல்லவே இல்லை. இந்த பாடல் என்னுடைய பாடல் கிடையாது, ஒரு நாட்டுப்புற பாடலினுடைய முதல் 2 வரிகள் தான் அந்த பாட்டில் இருக்கக்கூடிய வரி. நான் அப்படி பட்டியல் போட்டாக்க 2000 பாட்டில் ஒரு 1500 பாட்டை நீங்கள் கழிச்சிடலாம். அப்போ அதுக்காக நீ வாங்கின பேமெண்ட்லாம் திருப்பி கொடுத்துட்டு இன்கம் டேக்ஸில் ஏதாவது ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலாம் சொல்லாதீங்க. நான் அதை எடுத்து எழுதுனதுனால அது எனக்கு சொந்தமாயிருச்சு. ஆனால் தமிழில் எல்லாமும் இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. திரும்ப திரும்ப வந்து யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயங்களாக பார்க்கிற பொழுது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த மலையில தான் தீப்பிடிக்குது ராசா அப்படின்னு சொல்கிற அந்த பல்லவி வந்து எதற்காக எழுதப்பட்டதுன்னா, காட்டில் இருந்தக்கூடிய பழங்குடி மக்கள் தூரத்தில் எங்கேனும் ஒரு அசம்பாவிதம் அல்லது காட்டில் தீப்பற்றி கொண்டால் உடனே ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லி குழந்தைங்க விளையாடக்கூடிய ஒரு பாட்டு அது. அந்த பாட்டை எடுத்து ஒரு சினிமா பாடலுக்குள் வைக்கிற பொழுது நம்முடைய தொன்ம மனம் வந்து அந்த பாட்டை வந்து திரும்பவும் நினைத்து பார்க்குதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. வடிவேல் அதுக்கு பாடுறதுக்காக அது நிறைய பிரயத்தனங்கள்லாம் இருந்துச்சு. அந்த பாட்டு முதல்ல அவர் பாட மாட்டேன்னு சொல்லிட்டார். அந்த பாட்டை வந்து பாடணும்னு மாரி செல்வராஜும் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமானும் முடிவு பண்ணி நாங்கள் எல்லாரும் கேட்கும் பொழுது ஐயோ நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் நான் திருப்பி மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்கள் வந்து தொலைபேசி பண்ணி, இல்லை எப்படியாவது நீங்கள் பாடுங்கண்ணே அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்துட்டார். வந்த பிறகு அந்த ஒளிப்பதிவு கூடத்திற்குள் அந்த வாய்ஸ் ரூம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்குள்ளே போய் பாடி பாடி பார்க்குறாரு. ஒரு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. வேர்த்து விறுவிறுக்குது. நீங்கள் பார்த்தாலே சிரிப்பு வரும் இல்லையா வடிவேலை. அன்னைக்கு வடிவேலு வந்து எவ்வளோ வேர்த்தாருங்கிறத நாங்கள் பார்த்தோம். அவருக்கு வந்து பாடவே முடியல. அவருக்கு என்ன சங்கடம் வந்துருச்சுன்னா, பாட முடியாமல் போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு சங்கடம் வந்து அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆகி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறார். எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவர் பாட மாட்டேன்னு சொன்ன ஒரு கூட்டம் வந்து இப்படி வச்சு அவர் ரொம்ப சங்கடப்படுத்திட்டு இருக்கோமோங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. சட்டென்று ரகுமான் அவர்கள் ஒரு முடிவெடுத்து இருக்கக்கூடிய அந்த ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லாரையும் வெளியே போங்கன்ட்டார். நான் இயக்குனர் இன்னொரு 2 பேரை வைத்துக்கொண்டு வாய்ஸ் ரூம்லேருந்து வெளியில் வர சொன்னார். எய்த்தாப்பில் மைக்கை வச்சார். எய்த்தாப்பில் மைக்கை வச்சு நீங்கள் பாடுங்க அப்படின்னார். பாடுவதற்கு முன்பாக அவர் என்ன சொன்னார்னா, உங்களுக்கு தெரிஞ்ச பழைய பாட்டெல்லாம் பாடுங்கன்னு சொன்னார். வடிவேல் வந்து மிகச்சிறந்த பழைய பாடல்களை பாடக்கூடிய ஆற்றல் மிக்கவர். அது வந்து வெளி உலகத்துக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அக்ஷரம் பிசகாமல் பாடக்கூடியவர். அவருடைய பொழுதுபோக்கே பாடல் பாடுவதுதான். அவர் திடீர்னு வந்து நாகூர் அனிஃபா பாட்டு பாடுங்க அப்படின்னு ரகுமான் அவர்கள் சொன்ன உடனே நாகூர் அனிஃபா பாட்டெல்லாம் பாடுறாரு. அவர் ஈச்சங்காட்டில் இன்பச் சோலை எல்லாம் எல்லா பாட்டும் பாடுறாரு. கிடுகிடுன்னு ஒரு 10-15 பாட்டு பாடிக்கிட்டே இருந்தார். பாடிக்கொண்டே இருக்கிற பொழுது ரகுமான் அவர்கள், இப்போ நம்ம ஒரு டீ சாப்பிடுவோமா அப்படின்னாரு. ஆமாய்யா, ஆமாண்ணே ஆமாண்ணே அப்படின்னு அவர் சொன்னார் வடிவேல். உடனே ஒரு டீ குடித்தார். குடித்த பிறகு இப்போ நான் சொல்லித்தரேன், அப்படியே நீங்கள் பாடுங்க அப்படின்னாரு. அவர் ஒரு 10-15 பாட்டு பாடினார் இல்லையா, அந்த பாடின வரிசையை இவர் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டார். அந்த மனசுல வச்சுக்கிட்டு அவர் சொல்றார், அண்ணா மலையில தான் தீப்பிடிக்குது ராசா இருக்கு இல்லையா, இந்த நாகூர் அனிஃபா பாட்டில் கஸ்தூரி மணங்கமழும்னு ஒரு வரி பாடினீங்கல்ல, ஆமாம். அப்போ கஸ்தூரி மேலே போனீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி சொல்லுங்க, மலையில மலையில தான் பாட்டார். டக்கு டக்குன்னு பாடினாரு. அடுத்த ஒரு 20வது நிமிஷத்தில் மொத்த பாட்டும் பாடி முடிச்சிட்டார். என்னன்னா, தெரியாது இருப்பதனால் ஒரு விஷயத்தை நாம் செய்ய தயங்குகிறோமே தவிர, நம்மளை கண்டுபிடித்து நம்ம இதுதான் வழி என்று காட்டிவிட்டால் அந்த இடத்தில் திடீரென்று ஓடிவிடுவதற்கு ரொம்ப ரொம்ப அது கலையாக இருந்தாலும் படிப்பாக இருந்தாலும். அதனால தான் திடீர்னு இப்போ நீட்டில் நம்ம முன்னாடி வந்துட்டு இருக்கோம்ல, அதுக்கு என்ன காரணம்னா முதல்ல தெரியாது, இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். கொஸ்டின் பேப்பர் பார்க்குற வரைக்கும் தான் நமக்கு கஷ்டமாக தெரியும். அதற்கு பிறகு அது உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த பாட்டை அவர் பாடி முடித்ததற்கு பிறகு திருப்பி வடிவேல் அவர்கள் வந்து திருப்பி அந்த பாட்டை கேட்குறாரு. கேட்கும்போது என்ன சொன்னார்னா, ஏன்னா இந்த பாட்டு நானா பாடினேன் அப்படின்னு அவர் கேட்டார். ஏன்னா நானா பாடினேன்னு அவர் கேட்டதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம், அவர் சொல்ல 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 இந்த பாட்டில் அந்த வரி, அந்த நாகூர் ஹனிஃபா பாட்டு எடுத்துக்கோங்க, இந்த சிதம்பரம் ஜெயராமன் பாட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு வரிசையாக சொல்லிட்டே வந்தார் இல்லையா, அதிலிருந்து தான் இந்த பாட்டு உருவானதுங்கிறத நான் மறுபடியும் சொல்லுகிறேன். நமக்கு முன்னால் இருந்தவர்கள் நம்மை விடவும் ஆக சிறப்பாக செய்துவிட்டு போயிருக்கிறார்கள் என்கிற விஷயத்தை நாம் தெரிந்து கொண்டால்தான் புதுசாக ஒன்று செய்ய முடியும். அப்படி தெரிந்து கொள்வதற்கு நமக்கு என்ன தேவைன்னா மறுபடியும் மறுபடியும் புத்தகங்கள் தேவை.